அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி நான் பார்க்க போகிறேன்னா, நிரப்பப்படுமா, அதாவது மின் வாரியத்தில் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் காலி பணியிடங்கள், அதே போல் கான்ட்ராக்ட் முறைக்கு ஊழியர்கள் எதிர்ப்பு, ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும் என போராட்டம் நடத்தியுள்ளனர். அதை பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிரப்பப்படுமா, அதாவது மின் வாரியத்தில் ஐம்பத்தி ஆறாயிரம் காலி பணியிடங்கள் காலியாக உள்ளது எனவும் இதனால் பணி சுமை அதிகரித்துள்ளது என்று குற்றம் சாட்டிய தமிழ்நாடு மின்வாரிய எம்ப்ளாயி ஃபெடரேஷன் சார்பாக நேற்று செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதை பற்றி முழு விவரம் பார்க்க போகிறோம். கான்ட்ராக்ட் முறைக்கு ஊழியர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த செயற்குழு கூட்டத்தில் பேசப்பட்டுள்ளது. அதை பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். எம்ப்ளாயி ஃபெடரேஷன், அதாவது மின்வாரிய எம்ப்ளாயி ஃபெடரேஷன் சார்பாக செயற்குழு கூட்டம் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் முக்கியமான தலைப்புகளில் பேசப்பட்டது. அதாவது ஒப்பந்த முறை, மின் வாரியத்தில் ஒப்பந்த முறையில் தொழிலாளர்களை பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவதால் இவர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. பகுதி நேர பணியாளர்களை பிரிவு அலுவலகங்களில் பணியமர்த்த வேண்டும் எனவும், Gangman தொழிலாளர்களை கள உதவியாளர்களாக மாற்றம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி எம்ப்ளாயி ஃபெடரேஷன் சார்பாக செயற்குழு கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது எனவும், Gangman தொழில் தொழிலாளர்களை சொந்த ஊருக்கு மாறுதல் மற்றும் உத்தரவு விரைவில் வழங்க வேண்டும் எனவும், தேர்வு செய்து வைத்துள்ள ஐயாயிரம் கேங்மேன்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கூட்டத்தில் பேசப்பட்டது. அதே போல் பல்வேறு கோரிக்கைகள் இந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. அதில் முக்கியமானது மட்டும் நாம் பார்த்தோம். அதே போல் செயற்குழு கூட்டம் இக்கோரிக்கைகளை தொடர்பான மின்வாரிய எம்ப்ளாயி ஃபெடரேஷன் செயற்குழு கூட்டத்தில் விவாதித்து தீர்மானங்கள் நிறை ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதில் பொருளாளர் மற்றும் தலைவர்கள் மற்றும் செயல் வீரர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் அனைவரும்.